ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளோட சேனலில் பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டான கொழுக்கட்டை தாங்க பண்ண போகிறோம். இது அப்படியே கிராமத்து ஸ்டைலில் பால் கொழுக்கட்டை பண்ண போகிறாங்க. இது ரொம்ப ஈஸியாகவே செஞ்சிடலாம். நம்ம பிகினர்ஸாக இருந்து யாராவது செஞ்சு தரணும் அப்படின்னு நினைக்காம நீங்களே டக்குன்னு செஞ்சிடலாம். அந்தளவுக்கு ரொம்ப ஈஸியாகவும் இருக்குமே, டேஸ்ட்டுமே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக நான் செய்கிற மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. வாங்க நம்ம இதை எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி எடுத்து நம்ம இப்போ நல்லா ஹீட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் அது நல்லா சூடாகட்டுங்க. நம்ம மாவு ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். அதுக்குள்ளேயும் நான் வந்து இந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு மாவு எடுத்திருக்கேங்க. இதுவே போதும். நம்ம மூணு பேர் சாப்பிட்ற அளவுக்கு இது கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு இதை விட ஜாஸ்தியாக வேணும்னா நீங்கள் குவான்டிட்டி அதிகப்படுத்திக்கோங்க. இப்போ நம்ம நம்ம சூடு பண்ணி வச்சுருக்கிறோம்ல தண்ணி, நல்லா ஹீட்டான தண்ணி, அதை நம்ம இதில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கலாங்க. இந்த மாவை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கரண்டிகிட்டே கிண்டிக்கோங்க. ஏன்னா நல்லா சூடாக இருக்கும் தண்ணி, அதனால் கையில் சூடும். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, டக்குன்னு ரொம்ப அதிகமாயிராமல் தண்ணி பார்த்துக்கோங்க. இது நம்ம நல்லா சப்பாத்தி பதத்தை விட கொஞ்சம் தண்ணியாக பிசைஞ்சிக்கலாம். நல்லா சூடான தண்ணி ஊற்றும் போது நல்லா மாவு நல்லா சாஃப்டாக இருக்குங்க. இப்போ நம்ம கையில் பிசைஞ்சு பார்க்கலாம். அப்போ தான் நம்மளுக்கு கரெக்டான மெத்தட் கரெக்டாக தெரியும். நம்ம கரண்டிலே பிசைஞ்சிட்டு இருந்தோம்னா தண்ணியோட அளவு அதிகமாகிடும். அதனால் நம்ம கையிலேயே கொஞ்சம் பொறுமையாக பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம இது பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் சப்பாத்தி மாவை விட கொஞ்சம் தண்ணியாக பிசைஞ்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம இதை குட்டி குட்டி உருண்டையாக நம்ம உருட்டிக்கலாம். உங்களுக்கு எந்த மாதிரி ஷேப்பில் வேணுமோ நீங்கள் உருட்டிக்கோங்க. இது மேக்ஸிமம் நம்ம ரவுண்ட் ஷேப்லேயே அதிகமாக செஞ்சுக்கலாம். கொஞ்சமாக கொஞ்சம் சின்ன சின்ன உருண்டையாக சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நல்லா டக்கு நல்லா வெந்து வரும். வெந்து வரும்போது இன்னும் கொஞ்சம் பெருசாகும். அதனால் நம்ம நல்லா உள்ளங்கையில் வச்சு நல்லா உருண்டை பிடிச்சி நம்ம சேர்த்துக்கலாம். இன்னொன்று சப்பையாக கூட நம்ம செய்யலாங்க. இந்த மாதிரி இந்த மாதிரி கூட நம்ம செஞ்சுக்கலாம். இதே மாதிரி நம்ம எல்லா மாவுக்களையும் நம்மளுக்கு எந்த மாதிரி ஷேப் வேணுமோ அதே மாதிரி நம்ம உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். இப்போ இன்னொரு பாத்திரத்தில் நம்ம நல்லா தண்ணி சூடு பண்ணிக்கலாங்க. நல்லா சுடட்டுங்க தண்ணி. இப்போ இதில் நான் முக்கால் கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துருக்கேங்க. நீங்கள் இதில் கருப்பட்டியில் கூட பண்ணலாம். நான் இன்றைக்கி வெல்லத்தில் பண்ணுறேன். கருப்பட்டியில் பண்ணும்போதும் டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். சீனியில் மட்டும் பண்ணாதீங்க. வெல்லம் இல்லை கருப்பட்டி எதனாலும் எடுத்துக்கோங்க. முக்கால் கப்பு நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். இனிப்பு ரொம்ப திகட்டாமல் கரெக்டாக இருக்கும் இந்த அளவுக்கு. இப்போ இந்த நல்லா அந்த வெல்லம் நல்லா கரைஞ்சி வரட்டுங்க. இதில் பார்த்தீங்கன்னா நான் கரெக்டாக அந்த நம்ம மாவு அளந்து பார்த்தீங்களா, அதில் ஒரு மூணு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இது நல்லா நமக்கு சர்க்கரை கரைஞ்சதுக்கு அப்புறமேல் நம்ம உருண்டை பிடிச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த உருண்டையை நம்ம இதில் ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். எல்லா உருண்டையும் அப்படியே மடமடன்னு கொட்டிடாதீங்க. இப்போ எல்லா உருண்டைகளும் ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும். இந்த மாதிரி நம்ம சேர்க்கும்போது அப்படியே உருண்டைங்களை பாருங்கள், அப்படியே மேலே எலும்பி வருது பாருங்கள். இந்த மாதிரி இருக்கணும். இதுதான் இப்போ கரெக்டான கன்சிஸ்டன்சி. நீங்கள் அடுப்பை குறைக்காதீங்க.
அடுப்பு ஃபுல் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இதை நம்ம உருண்டைகளெல்லாம் சேர்த்ததுக்கு அப்புறமே நம்ம குறைச்சிக்கலாம். இந்த மாதிரி செப்பரேட்டாக பிரிஞ்சு மேலே அப்படி எலும்பி வருது பாருங்கள். இதுதான் நம்மளுக்கு கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். நீங்கள் அப்படியே கொட்டினீங்கன்னா எல்லா உருண்டைகளும் ஒன்றோட ஒன்றா சேர்ந்துக்கும். இது ஒரு பத்து நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா நம்மளுக்கு வேகட்டுங்க. பத்து நிமிஷம் கழித்து நம்ம பார்க்கலாம். இப்போ பாருங்கள், பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. நமக்கு உருண்டைகள் ஓரளவுக்கு நல்லாவே வெந்திருக்கும். ஏற்கனவே நம்ம சுடு தண்ணியில் தான் பிசைஞ்சிருக்கோம், அதனால் டக்குன்னு நம்மளுக்கு வெந்துடும். ஆனாலும் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வரைக்கும் நம்ம வேக வச்சுக்கலாம். இப்போ நான் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நான் அரிசி மாவு சேர்த்துருக்கேங்க. இதை இப்போ நம்ம நல்லா கரைச்சிக்கலாம் தண்ணி சேர்த்து. இதை நம்ம டீஸ்பூன் வச்சு கூட நீங்கள் கலந்துக்கோங்க, நான் கையிலே கலந்துப்பேன். அந்த கட்டிகள் இல்லாமல் நல்லா கரைச்சிக்கலாம். கரைச்சிட்டு நம்ம அதில் சேர்த்துக்கலாம். நம்ம அந்த கொழுக்கட்டையில் நம்ம இந்த மாவை சேர்த்தோம்னா நமக்கு அது கொஞ்சம் நல்லா கெட்டியாகும். அதுக்காக தான் நம்ம இந்த மாவை கரைச்சி சேர்க்குறோம். இது இன்னும் கொஞ்சம் நம்ம தண்ணி கலந்து நம்ம நல்லா சேர்த்துக்கலாம். உங்களுக்கு இந்த கொழுக்கட்டை கொஞ்சம் தண்ணியாக இருக்கிறது பிடிக்கும்னா நீங்கள் இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். சில பேர்த்துக்கு இந்த இந்த தண்ணி குடிக்கிறது ரொம்ப பிடிக்கும், இந்த சாறு குடிக்கிறது ரொம்ப பிடிக்கும். எனக்குமே இந்த கொழுக்கட்டையை விட இந்த சாறு குடிக்கிறது ரொம்ப பிடிக்கும். நான் கூட கொஞ்சம் தண்ணியாக தான் பண்ணுவேன். உங்களுக்கு இல்லை கெட்டியாக வேணும்னா நீங்கள் அந்த தண்ணி உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். கெட்டியாக வேணும்னா இன்னும் நல்லா நம்மளுக்கு கெட்டியாகும் நம்ம மாவு சேர்த்துருக்கிறதுனால. பாருங்கள் நம்மளுக்கு எந்த அளவுக்கு கெட்டியாயிருக்குன்னு சொல்லிட்டு. இன்னும் நம்ம டைம் வச்சுக்கிட்டே இருந்தோம்னா இன்னும் கூட நல்லா கெட்டியாகும். நம்மளுக்கு எந்த அளவுக்கு கொஞ்சம் அந்த மாவோட பச்சை வாசனை போகணும். அதனால் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மட்டும் வச்சுருங்க, கரெக்டாக இருக்கும், போதும். சப்போஸ் நீங்கள் பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா அந்த உருண்டை வெந்திருக்குன்னு தெரிலனா நீங்கள் சாமிக்கு படைக்கலைன்னா நீங்கள் ஒரு பீஸ் எடுத்து கூட சாப்பிட்டு கூட பாருங்கள். இப்போ நான் இதில் ஒரு ரெண்டு ஏலக்காயை தட்டி இதில் சேர்த்துக்கிறேன். அந்த வாசனை ரொம்ப நல்லா இருக்குங்க. சில பேர் நெய்யில் முந்திரி பருப்பை நம்ம வறுத்து கூட செய்யலாம், சேர்க்கலாம். கிராமத்து ஸ்டைலில் இந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. நெய் முந்திரி பருப்பு அதெல்லாம் சேர்க்க மாட்டாங்க. உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் கலந்து சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி சேர்க்கலை. இப்போ நம்ம அடுப்பை அணைச்சிடலாம். இப்போ நம்ம இதை சர்வ் பண்ணிடலாங்க. இதில் இன்னொரு இன்க்ரீடியன்ஸ் ஆட் பண்ணணும். நம்ம தேங்காய் கொஞ்சம் இதில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அதை வந்து நம்ம இதில் சேர்க்காம நம்ம சாப்பிடும்போது அதுலேயே நம்ம சேர்த்துக்கலாம். தேங்காய் வந்து ரொம்ப சூட்டில் வெந்துருச்சுன்னா நல்லா இருக்காது. அதனால் நான் எப்போயுமே நான் சர்வ் பண்ணும்போது அதுக்கு மேலேயும் நான் சேர்த்துப்பேன். இப்போ நான் இதுக்கு மேலே தேங்காய் துருவலில் நம்ம சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டான பால் கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இதே மெத்தடில் இதே அளவுகளோடு செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு டேஸ்ட்டு ரொம்ப பெர்ஃபெக்டாக வரும். உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் ரொம்ப பிடிக்குங்க. இது ரொம்ப ஈஸியாகவே செஞ்சிடலாம். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இது வரைக்கும் நீங்கள் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. Thank you friends.